Welcome to Tamil Pattalam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நெக்ஸ்ட்டு நடக்க போகிற 2026க்கான Group 4 மற்றும் Group 2 2Aக்கான தமிழ் லெவலில் டாபிக் வைஸாக தான் பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். தமிழ் கிளாஸஸ் பார்க்குறோம். அதில் இன்னைக்கு நிறுத்தற் குறியீடுகள், நிறுத்தற் குறியீடுகளில் காற்புள்ளி, அரைப்புள்ளி, முக்கால் புள்ளி, முற்றுப்புள்ளி, வியப்புக்குறி, வினாக்குறி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு யூனிட் 3ல என்ன பண்ணியிருக்காங்க, இது ஒரு டாப்பிக்காகவே இருக்குது நிறுத்தற் குறியீடுகள். ஏன்னா அது சம்மந்தமான கேள்விகள் என்ன பண்ணுறாங்க, கேட்குறாங்க. அதனால் இன்னைக்கு நிறுத்தற் குறியீடுகள் என்ன பண்ணிடலாம், பார்த்துடலாம். நிறுத்தற் குறியீடுகள் நம்ம பயன்படுத்துறது ஒரு வாக்கியத்தில் கருத்தை வந்து தெளிவாக தெரிய வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்ன ஆகுது அப்படின்னா அந்த நிறுத்தற்குறிகள் வந்து என்ன பண்ணுறோம், பயன்படுத்துகிறோம். ஏன் அப்படின்னா அந்த பொருள் புரியாமல் போயிடும் அப்படிங்கிறதுக்காக நிறுத்தற்குறிகள் சில இடத்துல சேர்த்து போட்டுருவாங்க, சில இடத்துல பிரித்து போட்டுருவாங்க. அப்படிங்கிறப்போ அதனுடைய பொருளை என்ன ஆகிடும், மாறுபட்டுரும் அப்படிங்கிறதுக்காகவும் என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த நிறுத்தற் குறியீடுகள் பயன்படுத்தியிருப்பாங்க. அந்த நிறுத்தற் குறியீடுகள் தான் காற்புள்ளி, அரைப்புள்ளி, முற்றுப்புள்ளி, உணர்ச்சிக்குறி, வினாக்குறி அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்தற் குறியீடுகள் அப்படின்றது இந்த தமிழ் மொழிக்கு புதுமையாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுத்தற் குறியீடுகள் அப்படிங்கிறது நம்ம தொல்காப்பியத்துலேயும் நன்னூல்லையும் கிடையாது, ஆங்கில மொழியிலேருந்து தமிழில் வந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, குறிப்பிட்டிருக்காங்க. அந்த நிறுத்தற் குறியீடுகள் பற்றி சூரிய நாராயண சாஸ்திரி வந்து குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி என்ன பண்ணியிருக்காங்க, இந்த நிறுத்தற் குறியீடுகள் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. இந்த நிறுத்தற் குறியீடு அதனால நம்ம இப்போ தான் பார்த்தோம், சில தவறுகள் பண்ணுறதுனால அதனுடைய பொருளே மாறுபட்டுரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எடுத்துக்காட்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு இடத்துல நம்ம இப்படி பிரித்து எழுதும்போது பழம், பாக்கு, வெற்றிலை அப்படிங்கிறப்போ இந்த ரெண்டுக்கும் கமா போடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காற்புள்ளி இடணும், இல்லை அப்படின்னா இது கூட சேர்த்து போட்டுருவோம், பழம் பாக்கு அப்படின்னு சொல்லுவோம். இல்லை பாக்கு வெற்றிலை அப்படிங்கிறத சேர்த்து கமா போடாமல் போட்டுட்டோம் அப்படிங்கிறப்போ என்னாகும் அப்படின்னா பொருள் வந்து வேறுபடும் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காங்க. இது நிறைய இருக்குது நிறுத்த குறியீடுகள். காற்புள்ளி, அரைப்புள்ளி, முக்காற்புள்ளி, முற்றுப்புள்ளி, வினா கொஸ்டின் மார்க், உணர்ச்சி, உணர்ச்சி குறிகள், இரட்டை மேற்கோள் குறி அப்படிங்கிறது டபுள் கொட்டேஷன், ஒற்றை மேற்கோள் சிங்கிள் கொட்டேஷன். இது வந்து தொடரா இப்படி ஒரு டாட் டாட்டாக வச்சுட்டு போவோம் இல்லையா, அது வந்து தொடர் விடுபாட்டுக்குறி அப்படின்னு சொல்கிறாங்க. விடுக்குறி, மேற்படி குறி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, குறிகள் வந்து நிறைய இருக்குது. இந்த உடுகுறின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த மூணு இது இருக்கும். இந்த இணைப்பு கோடு, அப்புறம் வந்து இந்த இடை பிறவரல் வைப்புக்குறி, அந்த புள்ளி புள்ளியாக வச்சுட்டு போனாங்க இல்லையா, அதுதான் அந்த இடை பிறவரல் வைப்புக்குறி. நம்ம அந்த இடத்துல எதுவுமே ஃபில் பண்ணலை அப்படிங்கிறப்போ அது மாதிரி ஃபுல் ஸ்டெப்பை வச்சுட்டு போயிடுவோம். அப்புறம் பிறைக்குறி அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் உடுகுறிகளுக்கானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது கார்புள்ளி. இவ்வளோ நேரம் பார்த்ததெல்லாம் ஒரு இன்ட்ரோடக்ஷன் மாதிரி. இந்த கார்புள்ளி ஸ்டார்ட் ஆகுது.
நம்ம ஒரு சொல்லை தனித்தனியாக எழுதணும், அடுக்கடுக்காக எழுதணும், அதை பிரிக்கிறோம் அப்படிங்கிறப்போ அந்த இடத்துல நம்ம கார்புள்ளி இடணும். அதாவது தனித்தனியாக பிரித்து எழுதுறீங்க அப்படிங்கிறப்போ கார்புள்ளி இடணும், அடுக்கடுக்காக எழுதுகிறப்பையும் கார்புள்ளி இடணும். அதாவது அறம், பொருள், இன்பம் அப்படின்னு வரும்போது என்ன பண்ணணும், நீங்கள் இந்த இடத்துல கார்புள்ளி இடணும். இதெல்லாமே உறுதி பொருட்கள். அது மாதிரி கபிலர், பரணர் முதலிய புலவர்கள் சங்க காலத்தில் இருந்தனர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கபிலர்கிட்ட ஒரு கமா இருக்கணும். அதே மாதிரி கடைசி இதுக்கு முன்னாடி மட்டும்தான் இருக்கும், இது என்ன எடுக்காது, கடைசியில் போட மாட்டாங்க. இந்த மூணு இதுலேயும் இந்த கார்புள்ளி அப்படிங்கிறது வந்திருக்கும். விழிகளுக்கு பின்பு ஒரு விழிச்சு சொல்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு பின்னாடி கார்புள்ளி இடலாம். இளமானவர்களே, கடவுளே, ஐயா, அம்மையீர் அப்படின்லாம் போடுவோம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு விழிப்பு சொல்லும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த கார்புள்ளி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஒரு முகவரி எழுதும் போதும் நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு முகவரி குறிக்க போகிறோம். அப்புறம் ஒரு ஒரு பட்டம் கொடுக்குறப்பையும் வீட்டினுடைய எண்ணு, தெரு இவற்றிற்கு பின்னாடியும் என்ன பண்ணலாம், கார்புள்ளி இடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதெல்லாமே கார்புள்ளி. அரை புள்ளி அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரே எழுவாய் பல பயனிலைகளை கொண்டு வரும்போது இடையில் உள்ள பயனிலைகளுக்கு இடையில அரை புள்ளி இடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாருங்க, மனித வாழ்க்கை ஓர் ஆறு குளம் அன்று அப்படிங்கிறப்பையும் என்ன பண்ணலாம், நம்ம இந்த அரை புள்ளி இடலாம். முக்கியமானது மட்டும் நான் சொல்கிறேன். இம்முனிவர் ஒரு கல்வி களஞ்சியம், கல்வி களஞ்சியம் அரை புள்ளி போட்டுக்கணும். கேள்வி குவியல் அப்படின்னு சொல்லிட்டு முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்க. இரும்பு சூடாக்கினால் உருகும், இன்றேல் உருகாது. மழை இல்லாவிட்டால் விளைவு இல்லை, அறுவடை இல்லை, மக்களுக்கு உணவு இல்லை. நம்மளுக்கு அரை புள்ளி எதுக்கு சொல்லியிருக்காங்க, ஒரே எழுவாய் தான், அதே பல பயனிலைகளை கொண்டு போது இடையில் உள்ள பயனிலைக்கு இடையில நம்ம என்ன பண்ணணும், இந்த அரை புள்ளி இடணும். தென்னை மரத்துக்கு கிளைகள் கிடையா, அப்போ என்ன இருக்கும், மட்டைகள் தான் இருக்குது அப்படின்றதுனால இந்த இடத்துல அரை புள்ளி. அதே மாதிரி ஏனென்றால், ஏனெனில் அப்படின்னு இணைப்பு சொல் போடுவோம் இல்லையா, அந்த இடத்துலையும் இந்த என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த அரை புள்ளி இடணும் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த ஏனென்றால் அந்த இடத்துல அரை புள்ளி இடணும். நான் இன்று பேச மாட்டேன் ஏனென்றால் என் தொண்டை நோயுற்றிருக்கிறது அப்படிங்கிறப்பையும் அரை புள்ளி இடலாம். முருகன் தேரவில்லை ஏனெனில் அவன் எழுதிய விடைத்தாளில் அவனது கையெழுத்து கிறுக்கலாக இருந்தது அப்படிங்கிறப்போ அந்த ஏனெனில் ஏனென்றால் இதுக்கு முன்னாடி அரை புள்ளி இடணும்னு சொல்லியிருக்காங்க.
ஒரு வாக்கியத்திலே பல சிறு சிறு வாக்கியங்களாக இருந்து முழு கருத்தையும் விளக்குனா அந்த வாக்கியத்துக்கு பின்னாடி அரை புள்ளி இடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு வாக்கியம் சின்ன சின்ன வாக்கியமாக சேர்த்து ஒரு ஃபுல்லாக ஒரு விஷயத்தை விளக்க போகுது அப்படிங்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும், அரை புள்ளி இடணும். மலையும் மலையும் சார்ந்த இடமும் குறிஞ்சி நிலம் எனப்படும். அது குறவர் முதலியவர்களுக்கு உறைவிடம். இப்போ குறவர்கள் பற்றி சொல்கிறாங்க, அதுக்கு முன்னாடி அந்த குறிஞ்சியை பற்றி குறிப்பிடுறாங்கன்றப்போ அந்த இடத்துல அரை புள்ளி இடணும். காந்தியடிகள் தமக்காக ஒரு நாளும் பணம் வாங்கியது இல்லை, ஆனால் நாட்டு முன்னேற்றத்திற்காக வாங்கினார். மனம் அறிந்ததை மறைத்து பொய் சொல்லாதே அப்படின்னு போட்டுறணும். அரைப்புள்ளி போட்டுட்டு சொன்னால் மனமே உன்னை வருத்தும் அப்படிங்கிறதுக்கு அரைப்புள்ளி போடணும். கற்றுவல்ல அறிஞர்கள் அடக்கமாயிருப்பர், அப்ப கல்லாதவர்கள் மூடர்கள் தான் ஆரவாரம் செய்வார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நம்ம அரைப்புள்ளி இடணும். அதே மாதிரி ஒரு வாக்கியத்தில் ஒரு கூறிய விஷயத்தை விரித்து கூறும்போது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எக்ஸ்பிளைன் பண்ணும்போது நீங்கள் முக்கார் புள்ளி இடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே பாருங்க, வாழ்வு இரு திறந்தது. அது எப்படி அப்போ என்ன வாழ்வுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒன்று உயிர் வாழ்வு, மற்றொன்று உடல் வாழ்வு அப்படிங்கிறப்போ இப்போ ஒரு விஷயத்தை விளக்கி சொல்லும்போது இந்த இடத்துல என்ன பண்ணுறாங்க, முக்கார் புள்ளி இடுறாங்க. இதை சொன்னவர் திருவிக்கா. முக்கார் புள்ளியுடன் இது மாதிரி கோடிட்டு காமிச்சாங்க அப்படின்னா அதுதான் என்னது, சில நேரத்தில் எழுதுவாங்க, நம்ம எழுதுவோம் இல்லையா, பொருள் கூறு அப்படின்னு போடும்போது என்ன பண்ணுவோம், அந்த பொருளுக்கான விளக்கம் சொல்லும்போது என்ன ஆகும், இந்த இடத்துல இந்த முக்கார் புள்ளியோடு சேர்ந்து ஒரு கோடு இடுவோம் இல்லையா, அதை சொல்லியிருக்காங்க. எடுத்தாண்டிருக்கும் மேற்கோள்கள், அதாவது ஏதாவது ஒரு விஷயம் நம்ம சொல்ல போகிறோம் அப்படின்னா அது எதில் இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி அதை நம்மளுக்கு முக்கார் புள்ளி போடுவாங்க. அதாவது இந்த குறள் அதிகாரம் 8 அப்படிங்கிறப்ப எதில் இருக்குது, 6ல் இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்க, முக்கார் புள்ளி இடுவாங்க. வாக்கியத்தில் ஒரு கருத்தை விளக்கணும், ஆதரிக்கணும், அதே மாதிரி மற்றொரு கருத்தையும் அது தொடர்ந்து வரும் அப்படின்னா முன்னாடி இருக்கிற கருத்து முடிகிற இடத்துல முக்கார் புள்ளி இடணும். ஒரு கருத்தை விளக்கணும், அதை ஆதரிக்கணும், அதே மாதிரி அந்த கருத்தை அப்படியே தொடர்ந்து கண்டினியூவாக சொல்லிகிட்டே போகிறப்போ முடிய போகிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த முக்கார் புள்ளி இடணும். உடல் நலத்தை பாதுகாக்க எல்லா வகையிலும் முயற்சி செய், முக்கார் புள்ளி போட்டுட்டு உடல் நலம் இல்லாவிட்டால் வாழ்க்கையில் இன்பமே வராது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, குறிப்பிட்டிருக்காங்க.
ஒன்றை கூர்ந்து சிந்திக்க நூல்களை படித்து பழகு, ஏன்னா அதுவேதான் கல்விக்கு மிகவும் வேண்டுவது. அந்த மாதிரி ஒரு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு கருத்தை விளக்குறப்பையும் அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும், நம்ம முக்காற்புள்ளி இடணும். முற்றுப்புள்ளி, வாக்கியத்தினுடைய முடிவில் ஒரு பொருள் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறப்போ என்ன பண்ணணும், நம்ம முற்றுப்புள்ளி இடணும். நச்சினார்க்கினியர் சிந்தாமணிக்கு உரை எழுதி உள்ளார், புள்ளி வச்சிடணும். அதே மாதிரி சொற்குறுக்கம் இருக்கும் இல்லையா, சின்ன சின்ன விஷயங்கள் சொல்லுவோம். திரு, தவத்திரு, கிமு, கிபி, திருவாளர் அப்படின்லாம் சொல்லுவோம்ல. அந்த மாதிரி சொல்லும் போதும் நம்ம என்ன பண்ணணும், இங்கே முற்றுப்புள்ளி வச்சுக்கலாம். அதுக்கு பேரும் முற்றுப்புள்ளி தான். ஒரு சின்ன ஒரு ஃபுல் ஸ்டாப் மாதிரி வச்சு ஸ்டார்ட் பண்ணுவோம் இல்லையா, அந்த இதுக்கு பேரும் என்ன பண்ணுறாங்க, முற்றுப்புள்ளி அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. அதாவது கிறிஸ்து பிறக்கிறதுக்கு முன்னாடி கிபி கிமு போடுவோம் இல்லையா, அந்த இதையும் என்ன பண்ணுறாங்க அவங்க அது கூட தான் சேர்த்துக்கிறாங்க. திரு மணி திருநாவுக்கரசர் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் வரும்போது என்ன பண்ணிக்கிறாங்க, போட்டுக்கிறாங்க. அதே மாதிரி ஆங்கில பட்டம் குறிக்கும் போது பிஏ குறிக்கிறாங்க இல்லையா, அந்த இதுலையும் என்ன பண்ணிக்கிறாங்க, முற்றுப்புள்ளி வச்சுக்கிறாங்க. வினாக்குறி, வினாக்குறியான ஏயா ஆஓ ஏ இதெல்லாம் வினா எழுத்துக்கள். இது கூட நம்ம ஆ ஓ வந்தானா போனானா அப்படின்னு சொல்லிட்டு கேட்போம் இல்லையா, அந்த மாதிரி கேட்கும்போது என்ன பண்ணலாம், அந்த கொஷின் மார்க் வினாக்குறி போட்டுக்கலாம். எது, எவை, யாது, யாவை, ஏது இந்த மாதிரிலாம் வர்றது எல்லாமே இந்த வினா சொற்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உனக்கு பொறுப்பு ஏது, உனக்கு என்ன வேண்டும், நீ ஏன் நேற்றுக்கு பள்ளிக்கு வரவில்லை அப்படிங்கிறப்ப என்ன பண்ணுறாங்க, இந்த இது வினாக்குறி வந்து போடுறாங்க. உணர்ச்சி குறி, உணர்ச்சி நம்ம எதுக்கு போடுவோம், உணர்ச்சிகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு சூழல்ல என்ன பண்ணுறாங்க, உணர்ச்சி குறி போடுறாங்க. உணர்ச்சியை காட்டும் இடங்களில் உணர்ச்சி குறி. அந்தோ என்னே அப்படின்னு, என்னே அழகா இருக்கு அப்படி சொல்லுவாங்க இல்லையா, என்னே அந்த மலையின் அழகு அப்படின்லாம் சொல்லுவாங்க என்னே போடும்போது. அதே மாதிரி உணர்ச்சியை வரவேற்கும் போதும் வாழ்த்தும் போதும் சபிக்கும் போதுமே உணர்ச்சி குறி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. வாழ்கவும் போட்டுக்கலாம், ஒழிகவும் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி தம்பி அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, விழிச்சு சொல்லும்போது தம்பி அப்படின்னு சொல்லும்போது உணர்ச்சி குறி என்ன பண்ணிக்கலாம், ஆச்சரியக்குறியை போட்டுக்கலாம் நீங்கள். மேற்கோள் குறி, இரட்டை மேற்கோள் ஒற்றை மேற்கோள்னு ரெண்டாக பிரிக்கிறாங்க. இந்த இரட்டை மேற்கோள் குறி எதுக்கு வருது அப்படின்னா, ஒருத்தர் சொல்கிறத அப்படியே சொல்லும்போது இரட்டை மேற்கோள் குறி போட்டுக்கலாம். அதாவது நேர்கூற்றினுடைய தொடக்கத்திலையும் முடிவிலையும் இரட்டை மேற்கோள் குறி போட்டுக்கலாம். பாருங்க, நெடுஞ்செழியன் என்ன சொல்றாரு, இப்போரில் நான் வெல்லாமற் போவேனே ஆயின் என் குடிமக்கள் பழி தூற்றும் கொடுங்கோலனாவேன் அப்படின்னு சொல்லிட்டு சூள் உரைக்கிறார். அப்போ நேரா அப்படியே சொல்லும்போது நெடுஞ்செழியன் குறிப்பிடுறாரு. ஒருவர் சொல்றதை அப்படியே சொல்லும்போது தொடக்கத்திலையும் முடிவிலையும் என்ன பண்ணணும், நம்ம இரட்டை மேற்கோள் குறி போடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இந்த மாதிரி கடைசி இதிலலாம் போடக்கூடாது. இதுதான் அவர் சொல்லியிருக்காரு. அதை சொல்கிறத மட்டும் என்ன பண்ணிக்கலாம், போட்டுக்கலாம். அந்த கடைசி இதில் போடாதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி போட்டால் அது தப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்ணன் கண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கியதை கொடுத்து விட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படின்றப்போ தான் என்ன பண்ணுறாங்க, இந்த இதுக்கு வந்து போடுறாங்க. நேர்கூற்று தொடக்கத்தின் முன்பு காற்புள்ளி இடுறதுக்கு நீங்கள் மறக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு நேர்கூற்று ஸ்டார்ட் ஆகும்போது அதுக்கு முன்னாடி காற்புள்ளி இடுறதுக்கு நீங்கள் மறந்துடாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மேற்கோள் காட்டும்போது மேற்கோட் குறியீடுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த அறந்தலை நின்றாருக்கு இல்லை அழிவு அப்படின்னு சொல்கிறாரு. யார் சொல்கிறாங்கன்னா கம்பர் சொல்கிறாரு. அப்படி அவர் சொல்லும்போது ஒரு மேற்கோள் வருது அப்படிங்கிறப்ப அந்த இடத்துல என்ன பண்ணலாம், இரட்டை மேற்கோள் குறி போடலாம். ஒற்றை மேற்கோள் குறி அப்படிங்கிறது இந்த நேர்கோற்றுக்குள் வரக்கூடிய நேர்கோற்று நேரான கூற்று சொல்கிறாங்க இல்லையா, அதில் ஏதாவது ஒன்று வந்து நீங்கள் மேற்கோள் குறிகள் கொண்டு வரலாம். அந்த மாதிரி ஒற்றை மேற்கோள் குறி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நேர்கோற்றுக்குள்ளே வரக்கூடிய ஒரு நேரான கூற்றை நீங்கள் சொல்லும்போது என்ன பண்ணலாம், ஒற்றை மேற்கோள் குறி என்ன பண்ணிக்கலாம், போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், ஏதாவது முக்கியமானது வரும்போது என்ன பண்ணிக்கணும், நீங்கள் போட்டுக்கணும். இமயம் சேர்ந்த காக்கை பொன்னிறமாகும் என்பது பழமொழின்னு சொல்லிட்டாங்க. அப்போ என்ன பண்ணலாம், இந்த படத்தில் இமயம் சேர்ந்த காக்கை பொன்னிறமாகும் அப்படின்னு சொல்லும்போது அந்த இது முக்கியமான விஷயங்கள் சொல்லும்போது போட்டுக்கலாம். அதே மாதிரி இந்த உ உ வே ஓ எழுத்துக்கள் சொல்லுல முதல்ல வராதுன்னு சொல்லியிருக்காங்க. பொய் சொல்லும் வாய்க்கு போசனம் கிடையாது அப்படின்னு சொல்லும்போது நேராக ஒரு நேர்கூற்றை வந்து ஒற்றை மேற்கோள் குறிக்களை வந்து என்ன பண்ணுவாங்க, எழுதுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. தொடர் விடுபாட்டுக்குறி, தொடர் விடுபாட்டுக்குறி அப்படின்னா அப்படியே கண்டினியூவாக புள்ளி வச்சுட்டே போடுறது தான் தொடர் விடுபட்டு குறி அப்படி சொல்கிறாங்க. அருமை தமிழ் மாணவர்களே உங்கள் நாட்டை நோக்குங்கள், குற்றம் குறைகள் இருப்பின் மன்னிப்பீர்களாக. அங்கே நீங்கள் என்ன ஃபில் பண்ண போறீங்கன்னு சொல்லாமல் என்ன பண்ணுறது, வேண்டாததை அந்த இடத்துல விடும்போதும் நீங்கள் என்ன பண்ணலாம், தொடர் விடுபாட்டுக்குறி போட்டுக்கலாம். அதே மாதிரி விடுகுறி அப்படிங்கிறது என்னது, ஏதோ ஒன்றை விட்டுட்டு போகிறீங்க அப்படின்னா அந்த இடத்துல ஒரு என்ன பண்ணுவோம், அடுத்தடுத்து இந்த மாதிரி குறி வந்து நம்ம போடுவோம். இங்கே பாருங்கள், இங்கே 1999 இந்த 19 விட்டுடுறாங்க அப்படிங்கிறப்போ என்ன பண்ணுறாங்க, அந்த இடத்துல இந்த விடுகுறி ஒன்று போட்டுடுறாங்க. கண்டினியூவாக வரும் இல்லையா, அடுத்தடுத்து போடுவோம்ல மேற்கோள் குறி மாதிரி. மேற்குறித்ததை இது அப்படின்னு சொல்லி மேற்படி குறி காட்டும் போது என்ன பண்ணுவாங்க, அப்படி போடுவாங்க. இப்போ இந்த ஆடுகொடிங்கிறது வினைத்தொகை, இந்த கடினாய் அப்படிங்கிறது வினைத்தொகை தான் அப்படின்னு போடாமல் நம்ம என்ன பண்ணிடலாம், அந்த விடுகுறியை கண்டினியூவாக போட்டுக்கிட்டே வந்தால் அதுக்கடுத்து கீழே இதுதான் அப்படின்னு காட்டுற மாதிரி. உடுகுறி அப்படிங்கிறது அடிக்குறிப்பு காட்டுவதற்கு, அடிக்குறிப்பு இருந்துச்சு அப்படின்னா அதை காட்டுறதுக்கு இந்த ஸ்டார் மாதிரி போட்டு உடுகுறி வந்து இடலாம்.
அந்த உடுகுறியை நம்ம மேலே பார்த்தோம். இணை சிறுகோடு வரும். ஒரு இணையா சிறுகோடு, ஒரு விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க, ஒன்றை இன்னொன்னோட இணைக்கிறாங்க அப்படிங்கிறப்போ இணைப்பு சிறுகோடு வந்து போட்டுக்கலாம் அப்படி சொல்கிறாங்க. அது மாதிரி விரித்து கூறுற இடத்துலையும் தொகுத்து கூறும் இடத்துலையும் ஒரு சின்ன கோடு, ஒரு விஷயம் சொல்லிட்டு அதை நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், தொகுத்து சொல்ல போகிறீங்க அப்படிங்கிறப்போ என்ன பண்ணிடலாம், நம்ம இந்த இணைப்பு சிறுகோடு வந்து போடலாம் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. இடை பிறவரல் வைப்புக்குறி, இடை பிறவரல் வைப்புக்குறி அப்படிங்கிறது இந்த மாதிரி ஒரு கோடு வருது. அது என்னன்னு சொல்கிறாங்க அப்படின்னா தனி சொற்றொடர் அல்லது ஒரு தனி வாக்கியம், இது ரெண்டையும் பிரிக்கும் போது நீங்கள் அந்த குறி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இறுதியாக சுருங்க கூறுமிடத்து நாங்கள் வீட்டுக்கு திரும்பி வந்தோம். ஒரு சில விஷயம் ஒரு பேராகிராஃப் மாதிரி நம்ம கொடுத்து கொடுத்து என்ன பண்ணுவாங்க, அந்த இடத்துல ஒரு சின்ன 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 இடைப்பிறவாரல் குறி தான் இதை தான் போட்டிருப்பாங்க. போட்டுட்டு என்ன பண்ணணும், நம்ம அதை ஒரு ஃபில் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஒரு சின்ன ஒரு விஷயங்கள் கொடுத்து அதை தொகுத்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது நம்மளுக்கு என்ன பண்ணுவாங்க, முன்னாடிலாம் இந்த கட்டுரை சுருக்குக அப்படிங்கிறதுல என்ன பண்ணியிருப்பாங்க, விரித்து கூறுக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன வாக்கியம் மாதிரி கொடுத்துருவாங்க. அதுலேருந்து நம்ம ஒரு ஸ்டோரி மாதிரி ஃபார்ம் பண்ணுவோம்ல, அந்த இதுக்கு தான் அந்த இடைப்பெருவரல் வைப்புக்குறி கொடுத்துருக்காங்க. அடைப்புக்குறி அப்படிங்கிறது ஒரு பேச்சினுடைய ஒலி வேறுபாடுல உரைநடையில் காட்டணும், முக்கியமான விஷயம். ஒரு அடைப்புக்குறி போடுறோம். அது மாதிரி செய்தி பரிமாற்றத்தில் குழப்பம் ஏற்படாமல் தவிர்க்கவும், கருத்து தெளிவு துலங்கவும், படிப்பவரினுடைய அக்கறையை தேவைப்படும் இடங்களுக்கு எடுத்து செல்லவும் இந்த அடைப்புக்குறி அப்படிங்கிறது பயன்படுத்தப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிறை அடைப்புக்குறி அப்படிங்கிறது ஒன்றை வந்து விளக்கணும் மற்றொன்றை சொல்லணும் அப்படின்னா பிறை குறிகளுக்குள் இந்த எழுதப்படுவது தான் என்னது, இந்த பிறை அடைப்புக்குறி அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு விஷயம் எழுதுகிறோம், அதில் கொஞ்சம் அதுக்குள்ளே ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போகிறீங்க அப்படிங்கிறப்ப என்ன பண்ணுறாங்க, இந்த பிறை குறி கொடுக்குறாங்க. பாரதியார் நுழைவுத் தேர்வில் அதில் எதில் பிரவேச பரீட்சையில் முதல் வகுப்பில் தேர்ச்சி பெறார். பாரதியார் நுழைவுத் தேர்வில் முதல் வகுப்பில் தேர்ச்சி பெறாரு. அது எந்த தேர்வு அப்படின்னு பார்த்தா இந்த பிரவேச பரீட்சை அப்படிங்கிற இடத்துல நீங்கள் பிறை அடைப்புக்குறி போட்டுக்கலாம். பகர அடைப்புக்குறி அப்படிங்கிறது இந்த பிறை அடைப்புக்குறி இருக்கு இல்லையா, அதை வந்து உள்ளடக்கணும் அப்படின்னா நீங்கள் பகர அடைப்புக்குறி போட்டுக்கலாம். பிறைக்குறியை உள்ளடக்க பகர அடைப்புக்குறி என்ன பண்ணிக்கலாம், போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முற்றுப்புள்ளிக்கும் இலக்கிய புள்ளிக்கும் உள்ள வேற்றுமை, அதாவது மலைக்கும் மடுவுக்கும் உள்ள வேற்றுமையை போன்றது தான் இந்த முற்றுப்புள்ளிக்கும் இலக்கிய புள்ளிக்கும் உள்ள ஒரு வேற்றுமை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, இந்த இலக்கிய புள்ளிகள் அப்படிங்கிறத என்ன பண்ணியிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. வெளியிடக்கூடாததற்கு இவ்விலக்கிய புள்ளியை நீங்கள் பயன்படுத்தலாம். எதையுமே நீங்கள் வெளியிடக்கூடாது அப்படிங்கிறப்போ இந்த மாதிரி ஒரு இலக்கிய புள்ளி இதுதான், இதை வந்து என்ன பண்ணிக்கலாம், பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, கொடுத்துருப்பாங்க.
மேற்கோளும் பழமொழிகளும் நினைவிற்கு வராமல் போகும்போது இதனை நீங்கள் பயன்படுத்தலாம். ஏதோ ஒன்று நம்மளுக்கு தெரியலை அப்படிங்கிறப்போ அந்த இடத்துல இது நம்ம சொல்லக்கூடாது அப்படிங்கிற ஒரு பட்சத்தில் நீங்கள் இந்த இலக்கிய புள்ளியை வந்து என்ன பண்ணிக்கலாம், பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம தமிழ் கிளாஸஸ் பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். ரெகுலராகவே என்ன பண்ணிடலாம், கிளாஸஸ் போட்டுகிட்டே வரேன். நீங்கள் முறையாக வாட்ச் பண்ணிட்டு வாங்க. நெக்ஸ்ட்டு அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.